அம்மா, இந்த அப்பாவுக்கு செருப்பு நல்லா இருக்குதுல்ல?
ஏம்மா?
காலையில தான் வாங்கிட்டு வந்தேன். நீங்க தான் சொன்னீங்கல்ல, நீங்க சொன்ன மாதிரி 9 சைஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பரவாயில்ல?
நான் ஆய் செருப்பு வாங்கிட்டு வர சொன்னேன், இதை வாங்கிட்டு வந்திருக்கிறியா?
ஆசு செருப்பா?
ஆ, இப்போ நீ இந்த செருப்பா வாங்கி வருவாங்க? ஆய் செருப்பு தான் வாங்கி வர சொன்னேன்.
ஏம்மா, ஆசுனா கழுத, கழுதையில யாராவது செருப்பு தைப்பாங்களா? கழுத தோலில செருப்பு தைச்சு நான் பார்த்தது இல்ல.
நீ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன் நான் கேட்குறேன். ஆய் செருப்பு வாங்கிட்டு வான்னு சொன்னால் அது காடு வரைக்கும் போனால் முள்ளு ஏறாது. அது ஒரு
எடுத்து இந்த பக்கம்.
இப்படி இந்த தோல் போட்டது இந்த இது மாதிரி இருக்கிறத வாங்கிட்டு வர சொன்னால் கழுத்து செருப்பு வாங்கிட்டு வர, குதிரை செருப்பு வாங்கிட்டு வரேன்னு கேட்குறேன்.
ஓ, இந்த மாதிரி அடியில ரொம்ப கெட்டியா வச்சு தைச்சிருக்கிறதுக்கு பேர் தான் ஆசு செருப்பா? ஏமா, சொல்லும் போது சரியா சொல்லலாம்ல. வாங்க போகும்போது ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. வாங்கிட்டு வந்த பின்னாடி இதுல குறை அதுல குறைன்னா என்ன போய் பண்றது? இப்பெல்லாம் மாத்த மாட்டாங்க போங்க.
முதல்ல வாய் மூடு, கொல்லி கட்டி விட்டு சொறி வீருவான் அப்படியே. வாய் வாய் திறந்தா மூடுற வேலையே இல்லை. ஆள் செருப்பு வாங்கிட்டு வான்னு சொன்னால் கழுது செருப்பு வாங்கிட்டு வர. மற்றதெல்லாம் வக்கனைக்கு பேச தெரியுதுல்ல.
எதையாவது உருப்படியா பேச தெரியுதா? போ, சொல்றதெல்லாம் தப்பு. இதுல ஏன் கூட சண்டைக்கு ஏறிட்டு வந்தா என்ன பண்றது? நீங்க ஆசு செருப்பு வாங்குங்க, இல்லைன்னா ஹாசு செருப்பு வாங்குங்க, எது வேணாலும் வாங்குறதுக்கு உங்களுக்கு திறமை இருக்குது. எனக்கு இல்ல, என்னை விட்டுருங்க.
இதுக்கு மட்டும் திறமை இருக்குது நல்லா.